ಕೈಯಲ್ಲಿ ದುಡ್ಡಿಲ್ಲ, ಯಾರು ಕೇಳೋರಿಲ್ಲ. ನನ್ನ ಮಗಳ ಆಸ್ತಿ ಏನಿದೆ ಅದನ್ನು ಕೊಡಿ.
पूरा B J P, Congress, J D S का लीडर वो लोग का आके पाव पड़ता है। हम लोग किससे भीख मांगने का, न्याय का किससे?
We've looked at the law books that all that we have. In the last one hundred years, we don't see any incident like this.
నేను ఇప్పుడు కర్ణాటక రాష్ట్రంలోని ధర్మస్థలలో ఉన్న నేత్రావతి నది ఒడ్డున ఉన్నాను.
நான் தற்போது கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் உள்ள நேத்ராவதி ஆற்றங்கரையில் இருக்கிறேன்.
ఈ నది ఒడ్డుతో పాటుగా ఈ ధర్మస్థల లోపల చుట్టుపక్కల సుమారు వందకి పైగా శవాలను తాను స్వయంగా పూడ్చిపెట్టానంటూ ఒక వ్యక్తి పోలీసుల ముందు చెప్పాడు.
அடையாளத்தை வெளிப்படுத்தாத ஒரு நபர் இந்த ஆற்றங்கரையிலும் தர்மஸ்தலா மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சடலங்களை புதைத்ததாக போலீசாரிடம் தெரிவித்தார்.
అంతేకాదు, వాళ్ళందరూ కూడా లైంగిక దాడి, హత్యా బాధితులు అంటున్నాడు ఆయన. అంతకంటే ఆశ్చర్యకరమైన విషయం ఏంటంటే, ఈ చుట్టుపక్కల ఉండే వాళ్ళు నాతో ఏం చెప్తున్నారంటే, కేవలం అతను చెప్పిన వంద కాదు, అంతకు మించి కొన్ని వందల శవాలు మీకు దొరికిన ఆశ్చర్యం లేదంటున్నారు.
அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை செய்யப்பட்டவர்கள் என அவர் கூறுகிறார். தட்சிண கன்னட மாவட்டத்தில் மங்களூருக்கு அருகில் உள்ள தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் கடந்த ஜூலை மூன்றாம் தேதி அடையாளத்தை வெளிப்படுத்தாத ஒரு நபர் அளித்த புகார் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. தர்மஸ்தலாவில் பல்வேறு இடங்களில் நூற்றுக்கணக்கான சடலங்களை என் கைகளால் புதைத்துள்ளேன். அவற்றில் உள்ளாடை இல்லாத பெண்களின் சடலங்களும் பள்ளி செல்லும் சிறுமிகளின் சடலங்களும் இருந்தன. அந்த இடங்கள் அனைத்தையும் நான் காட்டுவேன். மேலும் அவற்றை புதைக்க சொன்னவர்கள் யார் என்பதையும் உங்களுக்கு சொல்வேன். நடவடிக்கை எடுங்கள் என்று புகார்தாரர் காவல்துறை மற்றும் நீதிபதியிடம் கூறினார். புகார்தாரர் தர்மஸ்தலாவில் உள்ள கோவிலில் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்ததாக கூறுகிறார். தான் அளிக்கும் புகார் மீது நம்பிக்கையை ஏற்படுத்த ஒரு எலும்புக்கூட்டின் புகைப்படங்களையும் சமர்ப்பித்தார். ஒருவேளை தான் கொல்லப்பட்டால் உண்மை வெளிவராமல் இருக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருப்பவர்கள் என கூறி ஒரு பட்டியலை சீல் வைக்கப்பட்ட உரையில் தனது வழக்கறிஞரிடம் சமர்ப்பித்துள்ளார். கர்நாடக அரசு இந்த வழக்கை விசாரிக்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்துள்ளது. இந்த நியமனத்தை வரவேற்று தர்மஸ்தலா செய்தி தொடர்பாளர் அறிக்கை வெளியிட்டார். புகார்தாரர் அடையாளம் காட்டும் இடங்களை புலனாய்வு குழு தோண்டத் தொடங்கியது. சில இடங்களில் சடலங்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நடவடிக்கை இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தர்மஸ்தலாவில் பல ஆண்டுகளாக கொடூரமான குற்றங்கள் நடந்து வருவதாகவும், ஆனால் குற்றவாளிகள் சுதந்திரமாக சுற்றித் திரிவதாக உள்ளூர்வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பிபிசியிடம் பேசிய மகேஷ் ஷெட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு பெண் பள்ளி ஆசிரியரை எரித்துக் கொன்றதற்கு காரணமானவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பதினேழு வயது சிறுமி கடத்தப்பட்டார். ஐம்பத்தாறு நாட்களுக்கு பிறகு அவரது உடல் ஆடைகளின்றி கண்டெடுக்கப்பட்டது. வெறும் எலும்புக்கூட்டை தவிர அந்த சடலத்தில் எதுவும் இல்லை.
ಎರಡು ಕೈಯನ್ನು ಕಟ್ಟಿದ್ರು, ಕಾಲನ್ನು ಕಟ್ಟಿ ಹಗ್ಗದಲ್ಲಿ ಕಟ್ಟಿದ್ರು. ಅಂದರೆ ಅವರು ಬರಿ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಕಾರಣ ಅಂತ ಹೇಳಿದರೆ, ನೆಕ್ಸ್ಟ್ ಇನ್ನು ಈ ಕೇಸ್ ಯಾವಾಗಾದರೂ ಒಂದು ಟೈಮಲ್ಲಿ ಇದು ಕೇಸಿನ ಬಗ್ಗೆ ತನಿಖೆ ಆದರೆ ಬಾಡಿ ಬೇಕಲ್ಲ.
தர்மஸ்தலாவுக்கு சென்ற மருத்துவம் பயிலும் பதினேழு வயது மாணவி ஒருவர் இரண்டாயிரத்தி மூன்றில் காணாமல் போனார்.
ಬೆಳ್ತಂಗಡಿ ಸ್ಟೇಷನಿಗೆ ಹೋಗಿ ಮಿಸ್ಸಿಂಗ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡೋಕೆ ಅಂತ ಹೋದೆ. ಬೆಳ್ತಂಗಡಿ ಸ್ಟೇಷನಲ್ಲಿ ಮಿಸ್ಸಿಂಗ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತಗೊಂಡಿಲ್ಲ. ಸೊ ಅಲ್ಲಿಂದ ನಾನು ಸೀದಾ ಧರ್ಮಸ್ಥಳಕ್ಕೆ ಬಂದೆ. ಹೆಗ್ಡೆ ಅವ್ರ ಹತ್ರ, ನಾನು ವೀರೇಂದ್ರ ಹೆಗ್ಡೆ ಅವ್ರ ಹತ್ರ ಕೇಳಿದೆ. ಬಂದರು ಮೂರು ಜನ ಬಂದು, ನಿಮ್ಮ ಮಗಳನ್ನ ಇಲ್ಲಿ ಇದ್ದಾಳೆ, ನಿಮ್ಮ ಇಲ್ಲೇ ಇದ್ದಾಳೆ ನಿಮ್ಮ ಮಗಳನ್ನ ನಾನು ತೋರಿಸ್ತೀನಿ ಅಂತೇಳಿ ನನ್ನನ್ನು ಕರ್ಕೊಂಡು ಹೋದ್ರು. ಹೀಗೆ ಕಟ್ಟಿದ್ದಾರೆ, ಕಾಲಿಗೂ ಕಟ್ಟಿದ್ದಾರೆ. ಬಂದು ತಲೆಗೆ ಒಂದು ಇಷ್ಟುದ್ದ ಕೋಲಿನಿಂದ ಫಟ್ ಅಂತ ಹೊಡೆದು ಬಿಟ್ಟ. ಮಂಗಳೂರಿಗೆ ಬಂದಾವಾಗ ನನ್ನ ಮನೆ ಇತ್ತು ಮಂಗಳೂರಲ್ಲಿ. ಆ ಮಂಗಳೂರಲ್ಲಿರುವ ಮನೆಯನ್ನ ಇದು ಬಂದು ನೋಡಿದವಾಗ ನನ್ನ ಹತ್ರ ಕೀ ಲಾಕ್ ನನ್ನ ಹತ್ರ ಇತ್ತು. ಬಟ್ ಆ ಲಾಕು ನನ್ನ ಹತ್ರ ಇದ್ದು ಮನೆ ಬರ್ತೀನಿ, ಮನೆ ಡೋರ್ ಎಲ್ಲ ಓಪನ್ ಆಗಿದೆ. ಓಪನ್ ಆಗಿ ಎಲ್ಲ ನನ್ನ ಬಟ್ಟೆಗಳು, ನನ್ನ ಮಗಳ ಬಟ್ಟೆಗಳು, ನನ್ನ ನನ್ನ ರೆಕಾರ್ಡ್ಸ್ಗಳು, ನನ್ನ ಮಗಳ ರೆಕಾರ್ಡ್ಸ್ಗಳು, ಫೋಟೋಸ್ಗಳು ಎಲ್ಲನೂ ಸುಟ್ಟು ಬರ್ನ್ ಮಾಡಿ ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಫುಲ್ ಮನೆಯನ್ನೇ ಬರ್ನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅಲ್ಲಿಂದ ಸೀದೆತ್ಕೊಂಡು ನಾನು ಒಂದೇ ಒಂದು ಬಟ್ಟೆ ಇತ್ತು, ನನ್ನ ಹತ್ರ ಬೇರೆ ಬಟ್ಟೆ ಇರಲಿಲ್ಲ. ಅಲ್ಲಿಂದ ಬಂದವಳು ಏನಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಒಂದು ವಾರ ರೋಡ್ ರೋಡ್ ಅಲ್ದಿದ್ದೀನಿ ನಾನು. ಬೇರೆ ಏನೂ ನಾನು ಕೇಳಲಿಲ್ಲ. ನನ್ನ ಮಗಳ ಅಸ್ಥಿ ಏನಿದೆ ಅದನ್ನು ಕೊಡಿ, ಡಿ ಎನ್ ಎ ಮ್ಯಾಚ್ ಆಯಿತು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನನ್ನ ಎಲ್ಲಿಯಾದರೂ ಸಿಕ್ಕಿದ್ರೆ ನನ್ನ ಮಗಳ ಅಸ್ಥಿ ಬ್ರಾಹ್ಮಣ ಸಂಪ್ರದಾಯ, ಹಿಂದೂ ಸಂಪ್ರದಾಯದ, ಸನಾತನ ಹಿಂದೂ ಸಂಪ್ರದಾಯದ ಪ್ರಕಾರ ಏನು ಮಾಡಬೇಕೋ ಅದನ್ನು ನಾನು ಮಾಡ್ತೀನಿ. ಅವಳ ಒಂದು ಆಸೆಯನ್ನು ಅಥವಾ ಅವಳ ಆತ್ಮಕ್ಕೆ ಶಾಂತಿ ಕೊಡಿಸಿ ಕೊಡಿಸ್ಬೇಕು. ಇವಾಗಲೂ ಏಕಾಂಗಿ ಇದ್ದೀನಿ, ಯಾರೂ ಇಲ್ಲ ನನಗೆ. ಅವರು ದೊಡ್ಡ ಮನುಷ್ಯರು, ಅವರನ್ನು ಎದುರು ಹಾಕೊಳ್ಳೋಕ್ಕಾಗಲ್ಲ ನನ್ನಿಂದ.
தர்மஸ்தலாவைச் சேர்ந்த பதினேழு வயது பெண் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இது மாநிலம் முழுவதும் பெரிய அளவிலான போராட்டங்களை தூண்டியது. போலீசார் சந்தோஷ் ராவ் என்பவரை குற்றவாளியாக கொண்டு வந்தனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். குற்றவாளி இன்னும் கைது செய்யப்படவில்லை.
ಮಗಳು, ನನ್ನ ಮೊಮ್ಮಗಳು ಬರ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಇನ್ನೂ ಇದ್ದ ಹುಡುಗಿಯರು ರೇಫು ಮರ್ಡರ್ ಇದೆಲ್ಲ ಆಗಬಾರ್ದು. ಆ ಟೈಮ್ ಲ್ಯಾಟ್ರನ್ ಇಲ್ಲಿ ಇರಲಿಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ನಾವು ಗುಡ್ಡೆಗೆ ಹೋಗ್ತಿದ್ದೆವು. ಹೋಗುವಾಗ ಕೆಲವು ಊತ ಹಾಕಿದ ಹೆಣವನ್ನು ಹಂದಿಗಳು ತೆಗೆದು ಮೇಲೆ ಎಲುಬು ಎಲ್ಲ ಮೇಲೆ ಇತ್ತು. ಎದುರಿನಲ್ಲಿ ಹೀಗೆ ಇರುವಾಗೆಲ್ಲ ದಾರಿಯಲ್ಲಿ ನಾನು ಕಂಡಿದ್ದೇನೆ, ಹತ್ತಿರ ಹತ್ತಿರ ಅದೆಲ್ಲ ನಾನು ಇದೆಲ್ಲ ನೋಡಿದ್ದೇನೆ. ಎಷ್ಟು ಅಂತ ಲೆಕ್ಕ ಮಾಡಲಿಕ್ಕೆ ನನಗೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ. ಎರಡು ಗಂಟೆ ರಾತ್ರಿ ನಮ್ಮ <clears throat> ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಬಂದು ಹೇಳಿದ್ದೇನೆ, ನಮಗೆ ಇದು ಇವತ್ತೆಲ್ಲ ನಾಳೆ ಸಿಕ್ಕಲೇಬೇಕು, ಸಿಗ್ತದೆ.
இரண்டாயிரத்தி பனிரெண்டு சம்பவத்திற்கு பிறகு பரவலான போராட்டங்கள் காரணமாக தர்மஸ்தலாவில் குற்றங்கள் குறைந்துவிட்டன என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். அந்த பெண்ணின் நினைவாக ஒரு சிலை எழுப்பப்பட்டது. அந்த இடம் கிட்டத்தட்ட ஒரு கோவிலாக மாற்றப்பட்டது. தர்மஸ்தலாவுக்கு வரும் பல இளைஞர்கள் அவரது வீட்டிற்கு சென்று அவரது தாயாருக்கு இரங்கல் தெரிவிக்கின்றனர். இது இந்த நான்கு பேர் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, காவல்துறை தகவலின்படி இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இடையில் தர்மஸ்தலா மற்றும் உஜிரேயில் பதிவான இயற்கைக்கு மாறான மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று ஐம்பத்தி ரெண்டு. இந்த நான்கு வழக்குகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் புகார்கள் குறித்து கருத்து பெற தட்சிண கன்னட போலீஸை பிபிசி தொடர்பு கொள்ள முயன்றது. அவர்கள் எந்த பதிலும் அளிக்கவில்லை.
ಈ ಅಲ್ಲಿರುವಂಥ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡವರಂತ ಯಾರಿದ್ದಾರೋ ಅವರ ಕೃಪಾಪೋಷಿತರಾಗಿರುವಂತಹ ಒಂದು, ಅದಕ್ಕೆ ಡಿ ಗ್ಯಾಂಗ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ, ಲೋಕಲ್ ಹೆಸರು ಡಿ ಗ್ಯಾಂಗ್ ಅಂತ. ಆ ಗ್ಯಾಂಗಿನವ್ರದ್ದು ಈ ಥರದ ಅಲ್ಲಿ ಬಂದಿರುವಂತಹ ಈ ದಂಪತಿಗಳನ್ನಿರಬಹುದು, ಹೆಣ್ಮಕ್ಳನ್ನಿರ್ಬಹುದು, ಅವರ ಲಾಜ್ಗಳಲ್ಲಿ ಇರುವ ಅವರು ತಗೊಂಡಿರ್ತಾರೆ ಲಾಜ್ಗಳಲ್ಲಿ ಸ್ಥಾನವನ್ನು. ಆಗ ಅವರನ್ನು ಅದರಲ್ಲಿ ಚಂದ ಇರುವಂಥವ್ರನ್ನು ಬಾಕಿಯವ್ರನ್ನೆಲ್ಲರನ್ನು ಕೂಡ ಅವರು ಉಪಯೋಗ ಮಾಡುವಂಥ ಒಂದು ಗ್ಯಾಂಗ್ ಇದೆ ಅಲ್ಲಿ. ಸೊ ಅದನ್ನು ಏನು ಮಾಡ್ತಾರೆ ಅವರು? ಒಮ್ಮೆಗೆ ಅವರನ್ನು ಅತ್ಯಾಚಾರ ಮಾಡಿ ಉಪಯೋಗ ಮಾಡಿದ ನಂತರ ಕೊಂಡೋಗಿ ಏನು ಮಾಡಬೇಕು? ನಮ್ಮ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಇರುವಂಥ ಪ್ರಜಾಪ್ರಭುತ್ವ ಯಾವುದುಂಟೋ ಅದು ಆ ಧರ್ಮಸ್ಥಳ ಎಂಬ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ಧರ್ಮಸ್ಥಳ ರಿಪಬ್ಲಿಕ್ಕೇ ಇರುವಂಥದ್ದು.
இது இந்திய நீதித்துறை வரலாற்றில் அரிய வழக்கு என்று அடையாளத்தை வெளிப்படுத்தாத புகார்தாரரின் வழக்கறிஞர் கூறுகிறார்.
After he came, we felt that he deserves to be heard. This is not a pending case. Nobody is looking for these bodies. There is no pending file, there is no pending case. The police is not looking for him because the police are, in the first place, have not even, are not looking for any of these bodies. So he has come. And, uh, you know, we've looked at the law books that all that we have. In the last one hundred years, we don't see any incident like this.
தர்மஸ்தலாவில் குற்றங்களுக்கு எதிராக போராடும் அமைப்புகளும் போராட்டக்காரர்களும் கோயிலை நிர்வகிக்கும் குடும்பத்தினர் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். ஆனால் பிபிசி அவர்களிடமிருந்து எந்த பதிலையும் பெற முடியவில்லை.
पूरा पॉलिटिक्स वाला पूरा खरीद करता है। अभी तक हजारों कंप्लेंट देखो तो अभी तक एक एफ I R नहीं हो गया ये अत्याचारी लोग के ऊपर। क्यों? ये भारत देश का संविधान में, कानून में कीमत नहीं है। प्रजाप्रभुत्व में, स्वतंत्र भारत में हम लोग को जीने के लिए राइट नहीं है अपन को। पूरा बीजेपी, कांग्रेस, जेडीएस का लीडर वो लोग का आके पाव पड़ता है। हम लोग किससे भीख मांगने का, न्याय का किससे? उधर जंगल है, एक बॉडी पड़ेगा तो सुअर, जंगल का जानवर खा के जाता है। कितना वो नेत्रावती नदी का अंदर से सड़कर गया किसको मालूम। भीख मांग रहे हैं भाई, भीख मांग रहे हैं। अभी भी न्याय नहीं मिलेगा तो ये भारत देश में न्याय है क्या? है क्या कानून है क्या?
It is entire collapse of the criminal justice system. They have taken the shield of sentiment of religion. Anybody questions their crime committed by the authorities, they portray it as you are questioning the God, you are questioning the temple, Actually, no one is questioning God or temple. Everyone is a devotee, including myself. So this is the shield they have taken from four to five decades.
Congress, பாஜக மற்றும் ஜேடிஎஸ் ஆகியவை தங்கள் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை மறுக்கின்றன. இந்த விவகாரத்தில் போராட்டக்காரர்கள் தாக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன.
Uh, three months back, I got a, a message, a, a Facebook post tagging me saying, be careful, you will be meeting an accident. Two months back, I met with an accident. And as soon as this happened, these people who posted that you will meet an accident, they posted this. I have witnessed this and the thing that I have told has come true. So then we got to know that these people are behind this. So it was a suspicion.
பிரதான ஊடகங்களுடன் ஒப்பிடும்போது தர்மஸ்தலா குற்றங்கள் குறித்து டிஜிட்டல் ஊடகங்கள் பரவலாக செய்தி வெளியிட்டன. இந்த குற்றங்கள் குறித்து கர்நாடகாவில் விவாதம் எழுந்ததற்கு டிஜிட்டல் ஊடகங்களே பொறுப்பு.